செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுவது ரொம்பவே நல்லதுங்க. ஆறு வெற்றிலையை காம்பு கிள்ளிட்டு நல்லா கழுவிட்டு இதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் இட்டு இது மாதிரி பித்தளை தட்டில் மயில் தோகை போல் நம்ம அடுக்கி வச்சிடலாம். இதை மாதிரி அடுக்கிக்கணும். ஒரு புதிய அகல் விளக்கு எடுத்து நம்ம அந்த காம்பை வந்து இது கூட சேர்த்துட்டு நெய் விட்டு தீபம் ஏற்றிக்கலாம். இல்லை எண்ணெயும் சேர்த்து நம்ம ஏற்றிக்கலாம். இது ரொம்பவே வந்து பவர்ஃபுல்லான தீபங்க. உடல்நல பிரச்சனை இருக்கவங்க, பண பிரச்சனை இருக்கவங்க, அதை மாதிரி இருக்கவங்க தொடர்ந்து இதை ஆறு வாரம் ஏற்றிட்டு வந்து நம்ம வேண்டிக்கிட்டால் அவங்க வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். நம்ம என்ன நினச்சி நம்ம முருகப்பெருமானை வேண்டிக்கிறோமோ அது கண்டிப்பாக அவர் நடத்தி கொடுப்பாரு. நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு கந்த சஷ்டி கவசமோ இல்லை வேல்மாறலோ இல்லை ரெண்டுமே கூட படித்தா ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.